வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருச்செங்கோடு ஒன்றிய அலுவலகத்தில் கிராம வளர்ச்சி அலுவலருடன் வளர்ச்சி திட்ட பணிகள் சம்பந்தமாக கே எம் டி கே பொதுச் செயலாளர் இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் ஆய்வு செய்தார். திருச்செங்கோடு ஒன்றியம் பட்லூர் ஊராட்சி சாலப்பாளையத்தில் இளங்கதிர் கபடி குழுவினர் நடத்தும் கபடி போட்டியை இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் துவக்கி வைத்தார். திருச்செங்கோடு நகராட்சி வேலூர் ரோடு முப்பத்தி இரண்டாவது வார்டு பகுதி மக்கள் கழிவுநீர் கால்வாய் வசதி வேண்டி K M D K M L A அவர்களை நேரில் சந்தித்து மனு வழங்கிய போது, திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் பெருங்குறிச்சியை சேர்ந்த பொன்காளியம்மன் நீரேற்று பாசன சங்கத்தினர் இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்களை நீரேற்று பாசனம் அமைப்பது சம்பந்தமாக நேரில் சந்தித்தனர். கோவை பதினெட்டாவது வார்டுக்கு உட்பட்ட பாங்கோ வீதியில் மாமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து மழைநீர் வடிகால் திரும்ப கட்டும் பணி இன்று தொடங்கப்பட்டது. இந்நிகழ்வில் பதினெட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஆர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் கலந்து கொண்டார். திருச்செங்கோடு அரசு மருத்துவமனையில் புதிதாக கட்டப்பட்டு வரும் மருத்துவமனை கட்டுமான பணிகளை அரசு அதிகாரிகளுடன் K M D K M L A அவர்கள் நேரில் ஆய்வு செய்தார். திருச்செங்கோடு ஒன்றியம் சித்தாலந்தூர் ஊராட்சியில் அறுபதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட தரைத்தளம் நீர்த்தேக்க தொட்டி அமைக்கப்பட்டு வரும் பணிகளை K M D K M L A அவர்கள் அரசு அதிகாரிகளுடன் நேரில் ஆய்வு செய்தார். நாமக்கல் அருள்மிகு நரசிம்ம சுவாமி திருத்தேர் விழாவினை முன்னிட்டு நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் தேரினை வடம் பிடித்து இழுத்து துவக்கி வைத்தார். திருச்செங்கோடு ஒன்றியத்தில் மொளசி சாலை முதல் வக்கீல் தோட்டம் வரை நபார்டு திட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்ட தார் சாலையை K M D K M L A அவர்கள் அரசு அதிகாரிகளுடன் நேரில் ஆய்வு செய்தார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.